நான் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தில இருந்து, என் பேர் அபிசித்தர். நான் போன வருஷம் இதே ஊர்ல 26 மாடு பிடிச்சி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன். அமைச்சரின் சூழ்ச்சியின் வழியாக அஞ்சான் கார்த்தின்னு சொல்லி கற்பாயினி கார்த்தி அவன் வந்து மூணு பேட்ச் நின்று உள்ள மாடு பிடிச்சிருக்கான். மத்த எல்லாத்துக்கும் ஒரு சட்டம், அவருக்கு மட்டும் ஒரு சட்டம். அதே மாதிரிதான் சத்திரப்பட்டில 6:30 வரைக்கும் எந்த ஊர்ல ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு, 6:30 வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்துனாங்க. இது வந்து அப்பாட்டமான சூழ்ச்சி. இன்னொன்னு வந்து இதை வச்சு அவங்க அரசியல் பண்றாங்க. ஆமா, இன்னைக்கு வந்து முத பரிசு நான் தான்.
நீங்க வந்து முன்னிலையில வந்துட்டீங்கிறதுக்காண்டி இந்த டயத்தை வந்து கூட படுத்திருக்காங்களா?
ஆமா ஆமா, இதுதான் உண்மை. போராடி டோக்கன் வாங்கி 1 மணில இருந்து 4 மணி வரைக்கும் வெளியிலே கிடந்திருக்கேன், காத்து கிடந்திருக்கேன். காலையில மந்தையில கிடந்தேன். காலையில மாடு 11 மாடு பிடிச்சிட்டு இதே ஒரு அலங்காநல்லூர் மாரியம்மன் கோயில் மந்தையில படுத்திருந்தேன் நானு. 3 பேச்சு வந்து கருப்பாணி கார்த்தி வந்து பிடிச்சிருக்காரு. எனக்கு வந்து 2 பேச்சு தான் கொடுத்தாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது அமைச்சரின் சூழ்ச்சி தான். நான் சிவகங்கை, நான் என் ஊர் இதனால கேட்டுங்க. நான் வந்து சிவகங்கை மாவட்டம் பூவந்தி, அவர் வந்து மதுரை மாவட்டம் கற்பாயினி. அதனால அமைச்சரின் சூழ்ச்சி இது வந்து அமைச்சரின் சூழ்ச்சி தான். ஆமா, அவனோட கற்பாயினி கார்த்தியோட வந்த ஆளு பூரா என்ன இது பண்ணாங்க. நான் போய் நியாயப்படி கேட்டதுக்கு போலீஸ்காரங்கள்ல இருந்து எல்லாருமே என்னைய, எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அக்கா எல்லாத்தையும் இழுத்து என்னை அவதூறுபடுத்தினாங்க. நான் மேலே ஏறி கேட்டதுக்கு அமைச்சர் என்னைய தகாத வார்த்தையால திட்டிட்டாரு. என்ன, நான் புட்டேஜை வச்சு கேஸ் கொடுக்க போறேன். 6 பர்சன்ட் நீதிமன்றம் உறுதிப்படுத்தட்டும். வீடியோ எனக்கு நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், நான் எதுக்கு நான் செகண்ட் பிரைஸ் வாங்க? நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். வீடியோ பார்த்துட்டு இந்த கமிட்டி பரிசை கொடுக்கட்டும். அவங்க பயலு ஒரு பேஜ் வந்து நிப்பாட்டினாங்க, ஒரு பேஜே தடுத்தாங்க. இந்த வீடியோல கடைசியா பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஆமா, நான் போட்டிருக்க துண்டுல இருந்து எல்லாத்தையும் போட்டு இழுத்தாங்க. ஆமா,
அதே மாதிரி அவங்க பேச்ச
நான் காலையில ரெண்டாவது பேட்சில் வந்தேன். ரெண்டாவது பேட்சில இருந்து மூணாவது பேட்ச் வரைக்கும் மாடு பிடிச்சேன். 11 மாடு பிடிச்சேன். லீடிங்கே தப்பு. நான் 11 மாடு பிடிக்க 13 மாடு பிடிச்சிருக்கேன் நான். லீடிங்கே தப்பு.
இப்ப முதல்ல பிடிச்சிருக்கவரு
முதல்ல பிடிச்சிருக்கவர் வந்து அஞ்சாவது பேட்சுக்கு உள்ள வந்தாரு. அஞ்சாவது பேட்ச்ல இருந்து எட்டாவது பேட்ச் வரைக்கும் உள்ள நின்றுருக்காரு. இது என்ன எந்த முறையில நான் போய் அமைச்சர்கிட்ட கேட்டேன், இங்க வா, இந்த மாதிரி நான் 2 பேட்ச்ல பிடிச்சேன், இந்த பையன் 3 பேட்ச்ல பிடிக்க என்ன அர்த்தம்ன்றதுக்கு, தம்பி நீ வெளியில போப்பான்னு தகாத வார்த்தையில என்னை திட்டினாரு. அதே மாதிரி போலீஸ்காரங்க எல்லாருமே என்னை தகாத வார்த்தையில திட்டிருக்காங்க. என் குடும்பத்தை இது பண்ணிருக்காங்க, கம்பள அடிச்சிருக்காங்க.
இது எப்ப நடந்தது?
கடைசி 8வது பேட்ச்ல நான் போய் கேட்க போனப்ப அவன் எக்ஸ்ட்ரா ஒரு பேச்சு நிக்கிறான்னு சொல்லி நான் கேட்க போனேன். அப்ப அந்த நிகழ்ச்சி நடந்துருச்சு.
இப்ப நீங்க பரிசு தட்டி கழிச்சுட்டு இப்ப கேஸ் போட போறீங்களா?
ஆமா, எனக்கு பரிசு முக்கியம் இல்ல. நான் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு அறிவிச்சா போதும்.
ப்ரோ, நீங்க எத்தனை காலையில பிடிச்சிருக்கு உங்களுக்கு தெரியும்ல அந்த இது?
நான் வந்து 25 மாடு குடிச்சிருக்கேன். வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு. நான் 25 மாடு குடிச்சிருக்கேன்.
அதே மாதிரி அவங்க பையில கட்ட கட்ட அவங்க இடம்
உள்ள வந்து இன்னைக்கு நான் ரெண்டாவது பேட்ச்ல இறங்கி ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச் சேர்த்து 11 மாடு நான் பிடிச்சேன்னு சொன்னாங்க. ஆனா இல்ல, 13 மாடு நான் பிடிச்சிருக்கேன். 13 மாடு நான் பிடிச்சிருக்கேன். என்கிட்ட வீடியோ இருக்கு. திருப்பி நான் வந்து கேக்குறேன், என்னை ஒரு 11:30 வெளியே அமுச்சு விட்டாங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு இந்த கோயில்ல மந்தை இருக்கு, அங்க போய் படுத்துட்டேன். அமைச்சருங்க என்ன சொல்றாங்க, 2 பேட்ச் தான் பிடிக்கணும், மூணா லீடிங் பேட்ச் ஒண்ணு கொடுக்குறோம், அதுல வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இந்த கற்பாயினி கார்த்தி 5வது பேட்ச்ல உள்ள வந்தாரு. கற்பாயினி கார்த்தி 5வது பேட்ச்ல உள்ள வந்துட்டு இந்த மாதிரி 5, 6, 7 இந்த 3 பேட்ச்லயும் அவர் மாடு பிடிச்சிருக்காரு. நான் வந்து உள்ள போய் நான் அமைச்சர்கிட்ட கேட்கிறேன், சார் இந்த மாதிரி எனக்கு வந்து 3 பேட்ச் நிப்பாட்டிக்கிங்க, என்ன நியாயம்? நான் காலையில 11 மாடு பிடிச்சேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இதை நான் மொத்தமா லீடிங் நின்று பிடிச்சிருப்பேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இவனுக்கு மட்டும் என்ன ஆகுதுன்னு. அவன் ஃபர்ஸ்ட் பேட்ச்லயே 2 மாடு தான் பிடிச்சான், செகண்ட் பேட்ச்ல 4 மாடு பிடிச்சான், மொத்தம் 6 மாடு தான் அவன் கணக்கு. அவனுக்கு 11 மாடு கணக்கு எழுதியிருக்காங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட கோர்ட்ல போய் கேஸ் போட போறேன். எனக்கு வந்து பரிசு முக்கியம் இல்ல, என்னை அறிவிச்சா போதும். எனக்கு கார் பரிசு தேவையில்ல, என்னை ஃபர்ஸ்ட் பரிசுன்னு அறிவிச்சா போதும்.